And இன்னைக்கு எங்க இருக்கோம்? எஸ், முதல் வாரம் இந்த TNPL 2025ல கோயம்புத்தூர் மக்கள் ஆரவாரமா வந்திருக்காங்க மேட்சுக்கு. எல்லா மேட்சுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவங்களோட ஃபேவரட் சூப்பர் ஸ்டார்ஸை நேர்ல பாக்குறதுக்காக வராங்க. Sri Ramakrishna Arts and Science College கிரவுண்ட்ல இருந்து டாஸ் ரொம்ப முக்கியம். சற்று முன் Chaturved, captain of Madurai Panthers, டாஸை காயினை தூக்கி போட்டாரு. எந்த பக்கம் விழுந்துச்சு சொல்லுங்க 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 அப்படின்னு பார்க்கும்போது
தரமான போட்டியா இருக்க போதா நீ தான் என்கிட்ட சொன்ன ஆக்ஷன்ல எந்த டீம் பெஸ்டா பண்ணிருக்காங்கன்னு கேட்டதுக்கு சேலத்து மாம்பழம்னு.
தூக்கத்தை தியாகம் பண்ணி வந்த வியூவர்ஸ்க்கு ஒரு சம போட்டி காத்துக்கிட்டு இருக்கு. சன்னி சந்து ஆரம்பிப்பாரு. நல்ல இன்ஸ்விங், ஸ்ட்ரைட் அவே பேட் அடிச்சிருக்காரு ரகுராம் சார். தூக்கலையே நல்ல ஸ்விங் ஆயிடுச்சு, ஒருவேளை மிஸ்ஸிங்கோ அப்படின்னு.
அவர் இன்ஜுரியிலேருந்து வெளில வந்து போலிங் போட்டது ரொம்ப ஆஹா என்ன ஷாட்டுங்க. பேக் ஃபுட் கவர் டிரைவ் அட்டகாசமாக ஒரு மாம்பழம் ஓவர்.
சரியான ஷாட். அனிருத் பாலச்சந்தர் இறங்கிட்டாரு, தூக்கி விட்டுருக்காரு. நல்ல ஷாட். இந்த வாட்டி கவர்ஸுக்கு ரைட்ல கேப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. ஒரு ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸ் பிளான் மாதிரி வெல் பிளான்டா இருந்துச்சு இந்த ஒரு ஸ்ரீராம் ஃபண்டாஸ்டிக் 4.
100% இடம் தான்.
தூக்கி விட்டுருக்காரு. டிஸ்டன்ஸ் இல்லைனாலும் ஒன் பவுன்ஸ் பவுண்டரி. ஷார்ட்டா போட்டாரு. விட்டு தட்டு கட்டு வாங்கிக்கோங்க. இன்னொரு நாலு. அனிருத் கலக்கிட்டு இருக்காரு. இன்னொரு ஸ்ரீராம் ஃபண்டாஸ்டிக் 4.
அவுட்டு ராஹில் ஷா. எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ். போன வருஷம் ஒரு செலக்டர் ஆயிருந்தாரு, இந்த வருஷம் திரும்ப விளையாட வருவேன் வந்தாரு. வந்து முதல் ஓவர்ல விக்கெட் எடுத்திருக்காரு. Anirudh out.
Surf Excel Matic catch of the மேட்சா இருக்கலாம். செம்ம பந்துங்க. அந்த ஆம்பால போட்டிருக்காரு, தூக்கி இருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை அவுட்டு. காலியா இருக்காரு.
கேப்பை தான் பிக் பண்ணிருக்காரு. முக்கியமான பவுண்டரி. ராம் அரவிந்த் ஒரு செட்டில்டு பேட்டர், ரொம்ப நேரமா ஆடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ரெண்டாவது 4. இது ஸ்ரீராம் 4.
இன்சைட் அவுட் ஷாட்டுங்க, பவுண்டரிங்க. அட் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 பாலுக்கு அப்புறம் 3 ஓவருக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி வந்திருக்கு.
இவங்க 4 பேர் தான் சீசன் பேட்டர்ஸ். பட் அதுக்கு முன்னாடி இறங்கி வந்து தூக்கி விட்டுருக்காருங்க.
ஷார்ட் பால் பவுண்டரிங்க, பியூட்டிஃபுல் அடிச்சாரு அடிச்சாருங்க. ஆனா நேரம் கொடை தான். அவுட்டா அவுட்டா புஷ்டாருங்க. பாத்தீங்கன்னா காலிங் பண்ணல, பட் இருந்தாலும் கூட அபிஷேக் இந்த கேட்சை பிடிச்சாரு. Surf Excel Matic catch of the மேட்சா இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. நல்ல கேட்சுங்க அது. ரன்னிங் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சைட் ஆன்ல போனாரு. பியூட்டிஃபுல் ஒரு இது. பட் இருந்தாலும் இடிச்சு கூட கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு அந்த கேட்சை அபிஷேக்.
மறுபடியும் மேல அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் அடியில. ஐயோ, சிக்ஸ்.
சிக்ஸுங்க. அவேரா இல்லைங்க.
பெரிய காஸ்ட்லி மிஸ்ஸுங்க இது.
4 6 எதிர்பார்க்கிறேன்னு. இது எங்க 4 6 இல்ல, அவுட்டு. இந்த தடவை கேட்ச் பிடிச்சிட்டாரு. கோடு பக்கத்திலேயே இல்ல. செய்த தவறை திருத்திக் கொண்டார் முகமது. ஸ்டைலிஷ் ஃபிளிக்கு, சம பிளேஸ்மெண்ட் அத்திகுர் ரஹ்மான்.
போட வாங்கிக்க நேரா. நான் சொன்னது அண்ணே 12 இல்லை 20 ரனுக்கு நாங்கள் டார்கெட் பண்றோம் அப்படின்ற மாதிரி செகண்ட் ஷாட் வேற லெவல்யா.
அதுதான் பண்ண பார்த்திருக்காரு. ஆனா ஃபீல்டர் இருக்காரு டீப்ல. ஈஸியான கேட்ச். நிதிஷ் ராஜகோபால் அதை பிடிச்சிருக்காரு பவுண்டரியில. முகமதுக்கு விக்கெட். அண்ட் வழக்கம் போல அவரோட signature you can see my celebration. எந்த படம் அத்திக்கு எப்பா கலக்கிட்டா. இன்னொரு 6. ஷேரான் பிளை சூப்பர் 6. அந்த விசிறி போலவே கூலா அடிச்சிருக்காரு. 135க்கு 4.
ஸ்ட்ரைட்டா சொருகிருக்காரு கணேஷோட பேட்ல இருந்து இம்முறை ஸ்ட்ரைட் ஆஸ் அன் ஆரோ. அவருக்கு மொத பவுண்டரி. இறங்கி வந்து ஸ்ட்ரைட்டா விட்டுருக்காரு. இவர் பெருக்காலஜிஸ்ட் மட்டும் கிடைக்காதுங்க, ஒரு கலக்காலஜிஸ்ட் அப்படின்னு காமிச்சிருக்காரு. மறுபடியும் ஸ்லோ ரன் கேட்ச விட்டாரு. இந்த முறை கேப்டன் அபிஷேக் செல்வகுமார் ஒரு நல்ல ஹை கேட்ச் பிடிச்சாரு. பட் பொய்யாமொழியோட நல்ல போலிங்க்கு ஒரு ரிவார்ட்.
டெஃபினெட்லி அடிக்கலாம். ஸ்ட்ரைட் டவுன் the ground, சூப்பர்பான ஒரு ஸ்ட்ரைக், 6.
சரியான சுத்து. What a catch! வேற மாதிரி கேட்ச். இவருக்கு வயசானாலும் ஸ்டைலும் அழகும் குறையவே இல்லைங்க. போன வருஷம் செலக்டர், இந்த வருஷம் பிளேயர். நான் எல்லாத்தையுமே பண்ணுவேன். மூக்கு மேல ராஜா. யாரு பொய்யா மொழியே நிக்கிறாரு. ஐயோ விட்டாருங்க, விட்டாரு விட்டாரு விட்டாரு. அவருக்கே விக்கெட் போச்சு. அவர் தான் காரணம். இதுவும் 4 இல்ல 6 போவாது.
இது சரி,
2 ரனுக்கான முயற்சி. Harishkumar throw out. Comfortable run out. Kavin பிடிச்சி அடிச்சிட்டாரு. மதுரை பேந்தர்ஸ் 164க்கு 6 அப்படின்ற நிலையில முடிக்கிறாங்க. பாப்போமே என்ன நடக்குதுன்னு.
கண்டிப்பாகவே வந்து ஒரு 20 ரன் ஷாட் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பிச்சில் அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஸ்பின்னுக்கு தான் ஹெல்ப் பண்ணித்து. ஸோ ஹாஃப் ஏ ஸ்டேஜில் அத்திக் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு, டிஃபெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்க்குறோம். 37, 23, 32, 38 எல்லாமே ஸ்டார்ட்ஸ். யாருன்னா ஒருத்தர் ஒரு 50 60 போயிருந்தாங்கன்னா அந்த டோட்டல் வந்து ஒரு 180 வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ இங்க Salem ஸ்பார்டன்ஸுக்கு 165 ரன்கள் தேவை 20 ஓவர் முடிவுல.
Straight on the dot first ball. But ஹேமங்க, இப்போ இந்த பிச் வந்து இப்போ இந்த மேட்ச் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஈவன் அவுட் ஆச்சு. இப்போ ஸ்லோவாகுமா இல்லைன்னா ஈஸி டு பேட் ஆகுமா?
ஷார்ட் பால் பவுண்டரியோட முடிஞ்சிருக்குங்க அந்த over. Brilliant shot, cut shot from Abhishek. நல்ல பியூட்டிஃபுல் ரிஸ்ட்டுங்க, பவுண்டரிங்க, பிரமாதமான ரிஸ்ட். திருப்பி ஷார்ட் பால், பட் கொடை போயிருக்கு மேல. யார் பிடிக்க போறாங்க? புடிச்சாரா? புடிச்சாருங்க. செம கேட்சுங்க, பிரில்லியன்ட் கேட்சுங்க. ஆஹா, நல்ல ஷாட்டுங்க, பியூட்டிஃபுல் ஃபீட் மூமெண்ட். இதுதான் ரியலாவே இந்த ஸ்கொயர் கட் ஆடும்போது அழகா அந்த பேக் லெக் போயிட்டு அடிக்கிறது ரியலாவே போய்ட்ரி இன் மோஷனுங்க. அடிச்சாருங்க ஓவர் the fielder பவுண்டரிங்க. ஆஹா, சான்ஸே இல்லைங்க. Fantastic Sriram, fantastic four. In fact பார்த்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் பிளான் மாதிரி இருந்ததுங்க, அவ்வளோ செக்யூரா. கொடை அவுட்டுங்க. யார் பிடிக்க போறாங்க? பிடிச்சிக்கோங்க. அவுட்டுங்க. அட் லாஸ்ட் அதுல தப்பிச்சாரு. சதுர்வேது பிடிச்சிருக்காரு. And Murugan Ashwin strikes.
Super shot Kavin என்னமா ஸ்விவல் பண்ணி அடிச்சிருக்காரு. ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ், செம்ம ஸ்டைல் அடிச்சாருனா.
அப்படியா? சூப்பரான இதுப்பா. அவர் ஃபேமிலி மூவிஸ்லாம் ரொம்ப ரசிச்சு பார்ப்பேன். ஆஹா, பவுண்டரி வாங்கிக்க. கடைசி பந்து தவறாக போடப்பட்டது, பவுண்டரி.
இறங்கி வந்து கடைசி இருக்காரு ஆன் சைட்ல. அருமையான shot, super connection, Sharon Ply super 6. சூப்பரான ஒரு ஷாட், ஷார்ட் பால் 6, அரைக்குழி பந்து அடிச்சுட்டாருங்க. ஒரு பெரிய சிக்ஸுங்க இது. மற்றும் ஒரு ஷார்ட் பால், இம்முறை ஸ்ட்ரைட் பவுண்டரி ஸ்லாட்ல இருந்தது, ஐன்ஃபீல்ட் கிளியர் பண்ணியிருக்கு. அருமையான ஷாட், லோ ஃபுல் டாஸ், எங்க வேணா அடிக்கலாம். ஆஃப் சைடுல பர்ஃபெக்டா அந்த கேப்பை பிக் பண்ணி பிளேஸ் பண்ணி ஹாஃப் செஞ்சுரி, அரை சதம் நிதிஷ் ராஜகோபால். அற்புதமான ஒரு நாக், ஆறாவது அரை சதம் பதிவு செஞ்சிருக்காரு டிஎன்பிஎல்ல நிதிஷ்.
தூக்கி அடிக்க ஒரு முயற்சி. லெக் ஸ்பின்னர் எப்பவுமே விக்கெட் எடுப்பாங்க. கேட்சை பிடிக்க முடியுமா? விட்டாருங்க. சத்துர்வேத் கையில வந்த கேட்ச் நல்லா ஓடி போனார் பின்னாடி. பட் அவரோட ஸ்டாண்டர்ட்ஸுக்கு ஒரு அணி தலைவராக இதை பிடிச்சிருக்கணும் Karthik Meiyappan.
Bowled. Match turning moment இது. முருகன் அஸ்வின் கலக்கியிருக்காருங்க. Settled batsman.
சரியான ஷாட், ஷார்ட் பால் கனெக்ஷன் நல்லா இருந்திருக்கு. நல்லா தூக்கி போடப்பட்ட பந்து தூக்கி விட்டுருக்காருங்க. விவேக் ராஜ் சேலத்துல இருந்து வராரு. யோயோ, இது கோயம்புத்தூர் இல்லைங்க, திருப்பூர்க்கே போய் விழுந்திருக்கு. திருப்பி விட்டுருக்காரு விவேக் ராஜ். Monstrous six.
ஆஹா, பவர் ஷாட் ஒண்டி இல்ல, என்னால கரண்டி ஷாட்டும் ஆட முடியும்னு காமிச்சிருக்காருங்க இங்க Vivek Raj.
Slower short ball, sweeper cover கையில போய் விழுந்திருக்கு. இந்த வாட்டி கேட்ச் பிடிக்கப்பட்டிருக்கு. அத்திகூர் ரஹ்மான் கேட்ச பிடிச்சிருக்காரு குர்ஜப்னீத் சிங்க்கு. அவரோட கரெக்டான டைம்ல தூக்கி விட்டுருக்காரு கவின். 2 டாட் பால் ஆடினாரு, but followed by a 6.
Shot, high quality shot, beautiful. Kneeling down, முட்டி போட்டு கவர் டிரைவ் பார்த்துருப்போம். இது பாருங்க, இருக்காரு. கொஞ்சம் ஸ்லாட் மேல விழுந்தது. முருகன் அஸ்வின் நல்லா போட்டிருக்காரு இந்த இடத்துல. பட் ஒரு சின்ன தவறு இல்ல, அது அந்த பக்கம்னா இது இந்த பக்கம். ரெண்டு ரிசல்ட்டும் ஒன்று தான். இன்னொரு சிக்ஸர் வாங்கிக்க. 153 for 4.
Short ball போட்டாரு. 55 பந்து ஆட்டாரு கவின். மூக்கு மேல ராஜா, ஆனா ராஜா பின்னாடி போயிருக்கு. 4 1 பவுன்ஸ். சன்னி சந்து சந்துல ஒரு சிந்து பாட்டார். ஃபைன் லெக் திசையில வந்திருக்கு, பவுண்டரியும் வந்திருக்கு. அண்ட் அந்த பவுண்டரியோட Salem ஸ்பார்டன்ஸ் அவங்களோட சீசனை ஒரு வெற்றியோட ஆரம்பிக்கிறாங்க. கோச் அப்பாடா கடைசியா ஹாப்பி, இப்போ நான் தரையை தொட்டுட்டு என் பிளேயரை போய் கங்க்ராச்சுலேட் பண்ணேன்னு போறாரு. டீம் ஹாப்பி, நல்ல டீம் எஃபர்ட். யார் சேஸ் பண்றாங்களோ ஜெயிக்கிறாங்க. அதுவா தான் ஒரு ட்ரெண்டா இருந்திருக்கு. கோயம்புத்தூர்ல டாஸ் ஜெயிச்ச Salem ஸ்பார்டன்ஸ் சேஸ் பண்றோம்னு சொன்னாங்க. 164க்கு சுருட்டினாங்க சிகே மதுரை பேந்தர்ஸை. முகமதுக்கு 2 விக்கெட். ஓவரால் நல்ல போலர்ஸ் எல்லாருமே சூப்பரா செயல்பட்டாங்க. Salem ஸ்பார்டன்ஸ் 8 பால் வித்தியாசத்திலும் 6 விக்கெட் வித்தியாசத்திலும் ஒரு அபார வெற்றி. அண்ட் இது என்ன பண்ணுது பாயிண்ட்ஸ் டேபிள் அப்படின்னா எல்லாருமே ஒரு மேட்ச் ஆட்டாங்க. Salem ஸ்பார்டன்ஸ் எஸ் இப்போதைக்கு நம்ம பெரிய வித்தியாசங்கள் பார்க்க முடியாது. பட் ஒரு மேட்ச் முடிவில் Salem ஸ்பார்டன்ஸ் 3வது இடத்துல இருக்காங்க. நல்ல net run rate. Dindigul Dragons 2வதுல இருக்காங்க. அவங்க அடுத்த மேட்ச் ஆடுவாங்க அகைன்ஸ்ட் திருப்பூர் தமிழன்ஸ்.